வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு மகரிஷி அவர்களின் நாளொரு நற்சிந்தனையில் உவமையின் எல்லை என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன் உவமை என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். உவமை என்றால் ஒரு பொருளை மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமையாகும். அதாவது பவள செவ்வாய் அப்படி என்ற தொடர் பவளம் போன்ற சிவந்த வாய் அப்படின்னு பொருள். அதாவது வாய் வந்து சிவப்பா இருக்கு, அதை எதோடு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா பவளத்தோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த ஒப்பிட்டு கூறும் முறைக்கு தான் உவமை என்று பொருள். மகரிஷி அவர்கள் உவமையின் எல்லை என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். உவமையினால் உண்மை பொருளை உணர முடியுமா என்றால் உணர முடியாது. உவமையினால் பொருளின் அருகில் போகலாம், ஆனால் அதை உணர முடியாது. அதனால் தான் வேதாந்தங்களை எல்லாம் உபனிஷத்துக்களாக மாற்றிய போது உபனிஷத்து என்ற பெயர் வந்தது. உபனிஷத்து என்றால் மிக அருகில் கொண்டு போய் வைப்பது என்பதுதான். சேர்த்து விடுவதே தவிர அதுவே உணர்த்திவிட முடியாது. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் இனிப்பு என்பது எப்படி இருக்கிறது என்ற கேள்வியை போட்டுக்கொள்வோம். இனிப்பு என்றால் சர்க்கரை போல் இருக்கும். சர்க்கரை எப்படி இருக்கிறது? கொய்யாப்பழம் மாதிரி இருக்கிறது. இரண்டுக்கும் இனிப்பு என்று சொல்கிறீர்களே என்றால் மொழியில் அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இதற்கு மேல் இனிப்பு என்பதை எப்படியாகிலும் எடுத்துக்காட்ட முடியுமா? முடியவே முடியாது. மாம்பழம் எப்படி இருக்கிறது? இனிப்பாக இருக்கும். வாழைப்பழம் எப்படி இருக்கிறது? இனிப்பாக இருக்கும். நூறு பழம் எடுத்தால் நூறு இனிப்பு என்று சொல்லிவிட முடியுமா? இனிப்பு என்ற இடத்தில் ஒன்றாகத்தான் தெரியும். வாழைப்பழ இனிப்புக்கும் மாம்பழ இனிப்புக்கும் உள்ள வேறுபாட்டை விளக்கி சொல்ல இயலுமா என்றால் இயலாது. அதையெல்லாம் அவரவர்கள் அனுபவித்து உணர்ந்த பிறகுதான் வாழைப்பழத்தை போல இருக்கும் என்று சொன்னால் அதை ஒத்துக்கொள்ள இயலும். ஆனால் அந்த இறைநிலையானது ஒன்றே ஒன்றுதானே இருக்கிறது. அந்த ஒன்றே ஒன்றுக்கு எதனை ஓமை காட்டுவது? ஓமை காட்ட முடியாது. ஆகையினால் இவனே அதுவாகி அந்த நிலை அடைந்த அனுபவத்தில் வாங்கிக் கொள்ள வேண்டியதுதான். அருட்தந்தை அவர்கள் ஒப்புமைப்படுத்தி கூறுவது. இப்போ ஒரு பொருள் வந்து இனிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா எது போல இனிப்பா இருக்குன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சர்க்கரையே சொல்லுவோம். அப்ப சர்க்கரை எது போல இனிப்பா இருக்கு என்றால் சர்க்கரைக்கு ஓமை காட்ட வேற பொருளே கிடையாது. மாம்பழம் இனிப்பாக இருக்கிறது, வாழைப்பழம் இனிப்பாக இருக்கிறது. ஆனால் மாம்பழ இனிப்புக்கும் வாழைப்பழ இனிப்புக்கும் உள்ள வேறுபாடை யாராலையாவது விளக்கி விளக்கி சொல்ல முடியுமா? அதை உண்டு அனுபவித்து தான் மாம்பழ இனிப்புக்கும் ஆஹ் வாழைப்பழ இனிப்புக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் உணரத்தான் முடியுமே தவிர மற்றவர்களுக்கு விளக்கி சொல்ல முடியாது. அதாவது ஒரே ஒரு பொருள் தான் இனிப்புக்கு இருக்குது, சர்க்கரை. சர்க்கரை வந்து வேறொரு பொருளோடு ஒப்பிட்டு சொல்ல முடியுமான்னு பார்த்தா வேற பொருள் இல்லை, இந்த உலகத்துல இல்ல, மொழியிலையும் இல்ல. அததான் மகரிஷி சொல்றாரு. அதே போல இறைநிலை என்பது ஒன்றுதான். அந்த இறைநிலையை ஒப்பிட்டு கூறுவதற்கு வேறு ஒரு பொருள் உலகத்தில் இல்லை. வேறு ஒரு பொருளை தேடினால் அந்த இறைநிலையே முன்பு வந்து நிற்கும். அதாவது இறைநிலையை ஒப்பிட்டு கூறுவதற்கு இறைநிலையோடவே தான் ஒப்பிட்டு சொல்ல முடியும், வேறு ஒரு பொருள் இல்லை. இறைநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதை உணர்ந்துதான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இது போல இருக்கும் என்று ஒப்பிட்டு கூற இயலாது. இததான் வந்து வள்ளுவர் பெருந்தகையும் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்றாரு. அதாவது இறைவனை தனக்குவமை இல்லாதான் என்று கூறுகிறார். அதாவது இறைவன் என்பவன் தனக்கு ஒப்பு இல்லாதவன், இறைவனை போல வேற ஒரு பொருள் இருக்கான இல்லை. அப்படிப்பட்ட அந்த இறைவனோடு ஒன்றி கலந்து வீடு பேறு அடைவதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. அப்ப அந்த இறைநிலைதான் மனித உருவங்களாக உருவெடுத்து நாம வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு காணும் ஒவ்வொரு ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள ஒவ்வொரு பொருட்களிலும் இறைநிலையை நம்மால் உணர முடியும்.
உணர்ந்த பிறகு யாருக்கும் துன்பம் தராமலும் எவர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்கும் அளவிற்கு நமது செயல்களையும் பழக்கங்களையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு கருணையோடு நாம் அனைவரும் வாழ முயலுவோம். எனவே இறைநிலையை உணர்வோம், கரு அன்பும் கருணையுமாக இந்த உலகத்தில் வாழ முற்படுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அறக்கட்டளைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.